இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப டெலிசியஸான ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம், ரவா மைசூர் பாக். நம்ம ரவா வச்சு ரவா லட்டு வந்து ஒயிட் சுகர் வச்சு பண்ணியிருக்கோம், வெல்லத்தை வச்சு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விதமான மைசூர் பாக்குலாம் நம்ம செஞ்சுருக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த மில்க் ரவா மைசூர் பாக் எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லை இந்த மாதிரி நான்ஸ்டிக் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் கூடவே வந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த நெய் எண்ணெய் ரெண்டுமே ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துருச்சு. இந்த டைமில் நாம் எண்ணெய் அளந்த அதே கப்பில் 2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம கிளறி கொடுக்கலாம். இந்த எண்ணெயிலையும் நெய்யிலையுமே வந்து இந்த ரவை வந்து நல்லா பொரிஞ்சு பூத்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இதை கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு மேலே நமக்கு எண்ணெயோ நெய்யோ தேவைப்படாது. நம்ம மாவு வச்சு செய்கிற மைசூர் பாக்குக்கு நம்ம அடிக்கடி நம்ம நெய்யோ எண்ணெயோ நம்ம அப்சராக அப்சராக ஒவ்வொன்றா மாற்றி ஊற்றுவோம். ஆனால் இந்த மைசூர் பாக்குக்கு இதுவே போதும். இதுக்கு மேலே ஒரு சொட்டு எண்ணெயோ நெய்யோ தேவைப்படாது. ரவா சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துலேயே பாருங்கள், ரவை இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும், பூத்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கூட நம்ம 1.5 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். பால் பவுடர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு இது பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று பால் பவுடர் ரவை எல்லாம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ஒரு 3 நிமிஷம் அது கலந்து விட்டிங்கனாவே போதும். அதுவே நல்லா ஆட்டோமேட்டிக்காக கட்டிகள் எதுவும் இல்லாமல் இது இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எந்த கப்பில் எண்ணெய் ரவை இழந்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நமக்கு வந்து நல்லா பாகு பதமோ கம்பி பதமோ எதுவும் தேவையில்லை. சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு நம்ம குலோப் ஜாமுனுக்கெல்லாம் செய்வோம்ல அந்த மாதிரி லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு வந்தால் மட்டும் போதும். இப்போ நாம் இதை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு சர்க்கரையை நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுகர் கரைஞ்சி நல்லா இந்த மாதிரி மழை மழை மழைன்னு கொதிச்சு வருது. கொதிச்சு வந்ததும் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம், பிசு பிசு பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
கை நல்லா பாருங்கள், பிசு பிசுப்பாக இருக்குது. இப்போ நம்ம ரவையை சேர்த்துடலாம். இப்போ நம்ம ரவா பால் பவுடர் சேர்த்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக இது நல்லா எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதை நம்ம வந்து கட்டிகளே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை வந்து நல்லா சிம்லேயே வச்சுட்டு இதை செய்யுங்க. பார்த்திங்கன்னா நல்லா கட்டிகள் இல்லாமல் நம்ம கலந்து எடுத்துருக்குறோம். இப்போ இது நல்லா நல்லா திரண்டு வரணும். அது மாதிரி நம்ம அது வரைக்கும் நம்ம இதை நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். எனக்கு வந்து அந்த ஃபேன் வந்து கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு நான் இந்த ஃபேனுக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நம்ம கிளற கிளற நல்லா சுற்றி வருது பாருங்கள். இப்போ வந்து நமக்கு தேவையான பக்குவத்துக்கு வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நமக்கு இது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்துக்கலாம். இனிமேல் வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கலந்து கொடுக்கலாம். ஏலக்காய் தூள் நல்லா சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பால் பவுடர் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் இது சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷன், தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்குங்க. இது சேர்த்தா நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்கும். இது வந்து ஆப்ஷன், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினாலும் பரவாயில்ல. சேர்த்து நல்லா பாருங்கள், 3 நிமிஷம் நல்லா கலந்துகிட்டே இருக்கேன் சிம்லேயே வச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வருது. நம்ம சேர்த்த எண்ணெய் நெய் எல்லாமே பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கரெக்டான பக்குவமாக இருக்கும். இது ஒரு நெய் தடவின பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ட்ரே, ஸ்வீட் ட்ரே இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்க சாப்பாடு பாத்திரம் ஏதாவது ஒன்று தட்டு இருந்தால் கூட அதில் கூட செட் பண்ணிக்கலாம். படுத்திடலாம். இது நல்லா லெவல் பண்ணியாச்சு. இது வந்து கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அப்புறமே நம்ம ரிலீஸ் பண்ணி பரிமாறிடலாம். இப்போ இது முழுமையாக ஆறிடுச்சு. இந்த ஓரங்களில் லைட்டாக இந்த மாதிரி கீறி விட்டுடலாம். இதை ஒரு சாக்லேட்டில் மாற்றிடலாம். மாற்றிட்டு தட்டி ரிலீஸ் பண்ணிடலாம். நம்ம தேவையான ஷேப்புக்கு இது கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம பீஸ் போட்டாச்சு. இனிமேல் நம்ம தேவையான எடுத்து சாப்பிட வேண்டியது தான். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.